காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
ஹாய் கீதா, எப்படி இருக்க? நீ எப்படி இங்க?
ஏன்பா நான்லாம் இங்கே ஒர்க் பண்ணக்கூடாதா?
இல்லை, சடனாக பார்த்ததும் கொஞ்சம் ஷாக்கிங்காக இருக்குது.
யார்ரீ நீங்களா? எங்கே இருந்துடி வரீங்க? எனக்குனே வருவீங்களா? அபி, நீ மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிக்கிட்டு இருக்க. அட போங்கக்கா, நீங்கள் வேற. முதல்ல தன்வின்னு ஒருத்தி வந்தா, இப்போ கீதாவா? சரிம்மா, நான் உள்ளே போகிறேன், நீ வரியா? இல்லைக்கா, நீங்கள் போங்க, நான் இங்கே கவனிக்க வேண்டியதெல்லாம் கவனிச்சிட்டு வரேன். சரிம்மா.
அப்புறம் கீதா, ஃபேமிலியில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
ம், நல்லா இருக்காங்க தருண். இங்கே ஒருத்தி பின்னாடி நின்றுட்டு இருக்கேன், அதையே அவன் மறந்துட்டான் போலயே.
அப்புறம் இது அபி.
ஏண்டா உனக்கு இப்போதான் நான் இருக்கிறதே ஞாபகம் வருதா? ஹாய் அபி. ஆமாடி, வந்ததும் அங்கே ஹக் பண்ணு. இங்கே வெறும் ஹாய் மட்டும்தானா? நடத்துங்கடி நடத்துங்க. ஹாய்
அபி, இது கீதா, என் கூட பெங்களூரில் இவளும் ஒர்க் பண்ணான்.
சரிடா, இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீயாக பேசுவோம்.
ம் ஓகே கீதா. நீ எங்கே ஸ்டே பண்ணியிருக்க?
இங்கே தான் தருண், பக்கத்தில் உள்ள ஹோட்டலில் தான் தங்கியிருக்கேன். இனிதான் ரெண்டுக்கு ரூம் பார்க்கணும்.
ஓ, நீ வேணா ரூம் பார்க்குற வரை எங்கள் வீட்டில் வேணால் ஸ்டே பண்ணிக்கோ கீதா.
எது? ஏண்டா அவளே சும்மா இருந்தாலும் நீ விட மாட்ட போலயே. இல்லை தருண், அவங்களுக்கு இதுதான் பக்கமாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஆமாம் தருண்.
சரிப்பா, அப்போ பார்ப்போம். எங்கே அபி, அனு அக்காவை காணோம்?
அவங்க அவங்க பிளேஸ்க்கு போய் அரை மணி நேரம் ஆச்சு. இந்நேரம் ஒர்க்கே ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க.
ஓ சரிம்மா.
தருண், இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போகலாமா?
ஏன் அபி திடீர்னு?
சும்மா தான்டா, ஃபஸ்ட் டே ஆஃபீஸ், மார்னிங்கே போகலான்னு நினச்சேன், பட் டைம் இல்லை. ஸோ ஈவினிங் போகலாமா? நீ ஃப்ரீ தானே?
ஆ, நான் எப்பவும் ஃப்ரீ தான், போகலாம் அன்னைக்கு.
எவ்வளோ நேரம் தான் நான் இப்படி ரோட்லேயே நிற்கிறது? ஒரு வேலை சொன்னால் கரெக்டான நேரத்துக்கு வர்றதும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஐயோ காலெல்லாம் ரொம்ப வலிக்குது பாரு. இருபது நிமிஷம் ஆச்சு, இன்னும் காணும். ஏங்க என்னங்க பண்ணுறீங்க? நான் இருபது நிமிஷமா நின்றுக்கிட்டு இருக்கேன்.
வந்துட்டு இருக்கேம்மா, வந்துட்டு இருக்கேன். அதிலே நில்லு. இந்த சிக்னல் போட்டாங்க, ஒரு சிக்னல் தாண்டினதும் அங்கே தான் வந்துடுவேன். வெயிட் பண்ணு. சரியான டிராஃபிக்காக இருக்குமா, நீ எங்கேயும் போகாத, அங்கேயே நில்லு, நான் அந்த வந்துடுவேன்.
ஆ, அப்போ காரில் வரையிலே லேண்ட்லைன் ஃபோனை தூக்கிட்டு தான் வரீங்க இல்லை? கடைசியில் மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்துட்டேயப்பா. ஒன்றும் தேவையில்லை, ஃபோனை வைங்க நீங்கள், நானே வந்துக்கிடுவேன், வீட்டுக்கு வந்து வச்சுக்கிறேன்.
என்ன மச்சி, ஃபர்ஸ்ட் டே ஒர்க் எப்படி இருந்துச்சு? ம் நல்லா தாண்டா போச்சு. ஆமாம், அபி எங்க? அவள் அங்கே அனு சிஸ்டர் கூட இருக்காடா. ஓ.
ஆமாம் வினோத், கேட்கணும்னு நினச்சேன். அனுக்கும் உனக்கும் தானே கல்யாணம் நடந்துச்சு?
ஆமாம்.
நீங்கள் தான் அப்புறம் பிரிஞ்சிட்டீங்களே, அவ எப்படி இங்க?
என்ன சொல்கிறா இவ? ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறா. இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? இவ இவ்வளோ நாள் பெங்களூரில் தானே இருந்தா? எனக்கும் தெரில. வேலை வேணும்னு அபி கூட இன்டர்வியூ அட்டன் பண்ணா, இன்டர்வியூ நல்லா பண்ணா செலக்ட் பண்ணேன், அவ்வளோதான்.
ஓ சரி விடு, மற்றவங்க கதையெல்லாம் நமக்கு எதுக்கு?
சரி தருண், நீங்கள் கிளம்புனா கிளம்புங்க, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் அதை போய் கண்டினியூ பண்ணுறேன். ம் சரிடா. இவட்ட அவங்களுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்னு கேட்கலாமா?
தருண், இந்த ஊர் எனக்கு புதுசுல, வெளியில எங்கேயாவது போலாமா? இப்போ நீ ஃப்ரீயா?
ஆ ஃப்ரீ தான் கீது.
கீத்துவா? மார்னிங்ல இருந்து கீதான்னு தானடா கூப்பிட்டுட்டு இருந்த. டேய் ஆம்லேட் வாயா, உனக்கு இருக்குடா அன்னைக்கு. என்னைக்காவது என்ன செல்ல பேர் வச்சு கூப்பிட்டுருக்கியா?
வா அபி, கீது பக்கத்தில் சுற்றி பார்க்கணும்னு சொன்னா, போகலாமா?
சுற்றி காமிக்கிறதுக்கு இது என்ன பேலஸாடா? நான் வரல. நான் இன்னைக்கு ஈவினிங் கோயிலுக்கு போகணும்னு சொன்னேன்ல தருண்.
ஓ சாரி அபி, மறந்துட்டேன்.
நீ எப்படிடி எங்கள் பிளானை கேன்சல் பண்ணுறது? இப்போ பாரு, தருண் கண்டிப்பாக என் கூட கோயிலுக்கு தான் வருவான்.
சரி அபி, நீ ஒன்று பண்ணு, நீ வேணா கோயிலுக்கு போயிட்டு வா, நான் கீத்துக்கு இங்கே உள்ள பிளேஸ்லாம் சுற்றி காமிச்சிட்டு வரேன்.
இல்லை, நான் நானும் வரேன். நான் நாளை கோயிலுக்கு போய்க்கிறேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கும் இங்கே எங்கேயாவது போகணும் போல் இருக்குது.
சரி ஓகே, அப்போ வா போகலாம்.